Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. காவிரி கரையோர பகுதிகளில் விடாமல் மழை பெய்து வருவதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 2000 கன அடியாக உயர்ந்தது. சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே வீரகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை கிராமங்களில் கனமழையால் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சுற்றுவட்டார கிராமங்களில் 3 மணி நேரத்துக்கும் மேலாக மழை வெளுத்து வாங்கியது. சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி உள்ளிட்ட சுற்றுப்புற கிராமங்களில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. மொத்தத்தில் தொடர் மழையால் பல மாவட்டங்களில் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.